அன்பர்கள் அனைவருக்கும் இனிய சிவ வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது எதிர்மறை ஆற்றல்களை போக்கி நேர்மறை ஆற்றலை உடலுக்கு அளிக்கக்கூடிய உப்பு குளியலை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உப்பு குளியல் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கடலில் குளிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கடலில் குளிக்கிறதுக்கு பதிலாக வீட்டிலேயே குளிக்கிறது தான் உப்பு குளியல். ஏன்னா எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா கடல் பக்கத்தில் இருக்காது. அப்படியே கடல் பக்கத்தில் இருந்தாலும் அதுக்கு நேரம் ஒதுக்கி நம்ம போய் தினந்தோறும் அங்கே போய் குளிச்சுட்டு வர முடியாது. ஆனால் அதுக்கான பலனை நம்ம இந்த உப்பு குளியல் மூலமாக வீட்டிலேயே எப்படி பெறுறது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி குளிப்பதுன்றது வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லை, மனதுமே பார்த்திங்கன்னா புத்துணர்ச்சியாக இருக்கும். ஒருத்தவங்க சோர்வாக இருக்காங்க அப்படின்னா குளிச்சுட்டு வந்தாங்கன்னா பார்த்திங்கன்னா உடனே வந்து நான் அவங்க ஃப்ரெஷ் ஆகிடுவாங்க. அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, உடம்புலையும் தலையிலையும் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வந்தோம்னா அது பேர் குளியல் ஆகாது. அந்த குளிச்சிட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் ஒரு சில வழி வகுத்துருக்காங்க. அது பாடினா நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பார்த்திங்கன்னா பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இது போல் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். இந்த உப்பு குளியல்ன்றது பார்த்திங்கன்னா உப்பை நம்ம வந்து வாழ்க்கையில் அதிகமாக எதுக்கு இது உபயோகப்படுத்துகிறோம்? சமையலுக்கு உபயோகப்படுத்துகிறோம். இல்லை அப்படின்னா திருஷ்டி பருத்தம் சுற்றும் போது பார்த்திங்கன்னா அந்த உப்பை உபயோகப்படுத்துவோம். மற்றபடி இதை யாருமே இந்த உப்பு குளியல்ன்றதை நம்ம யாருமே இப்போ பண்ணுறதே கிடையாது. நம்ம முன்னோர்கள் இதை வந்து உப்பு குளியலை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்றதுக்காக தான் பார்த்திங்கன்னா இந்த அமாவாசையில் கடல் நீரில் குளிங்க அப்படின்னு சொல்லி சொன்னது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய இந்த கண் திருஷ்டி இந்த மாதிரியான எதிர்மறை ஆற்றல்லாம் போகிறதுக்கு இது ஒரு வழி. ஒரு சில வீட்டில் பார்த்திங்கன்னா ஏதாவது பார்த்திங்கன்னா தடைகள் இருந்துக்கிட்டே இருக்கும், பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கடல் நீரை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் தெளிக்க சொல்லுவாங்க, இல்லை கோமியம் எடுத்துகிட்டு வந்து தெளிக்க சொல்லுவாங்க. இதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த உப்போட தன்மையை பொறுத்து தான் அது. இந்த உப்பிற்கு பார்த்திங்கன்னா தீய சக்தியில் விரட்டக்கூடிய சக்தி இருக்குது. அதே போல் இந்த ஆன்மீக ரீதியான பரிகாரங்களை கூட என்ன சொல்லுவாங்க, கடலில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு கடலில் குளிச்சுட்டு நீங்கள் அங்கே போய் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, சாமி தரிசனம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்ன, உங்களை கடலில் போய் குளிக்க வைக்கணும் அப்படின்றது மட்டும்தான். அதே மாதிரி ஒவ்வொரு நீர்லேயுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சக்தி இருக்குது. அதே மாதிரி பிராண சக்தி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. இப்போ பிராணசக்தி இருக்கா இல்லையான்னு அந்த காலத்தில் எப்படி பார்ப்பாங்கன்னா, நம்ம போர் எடுப்பாங்க, இல்லை கிணறு வெட்டும் போது அந்த தண்ணியில் மீனை பிடிச்சி விடுவாங்க. ஒரு நாள் அந்த மீன் இருந்ததுன்னா அந்த மீனில் உயிரோடு இருந்தது அப்படின்னா அந்த தண்ணியில் பிராணசக்தி இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது, நல்ல தண்ணி அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி மீன் இறந்துடுச்சுன்னா அந்த தண்ணியை அந்த காலத்தில் உபயோகப்படுத்த மாட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தண்ணி வந்தாலே போதும் அப்படின்னும் போது நம்ம அந்த தண்ணியில் எந்த சக்தியுமே இருக்காது. அப்போது கண்டிப்பாக நம்ம அந்த உப்பு குளியலை மேற்கொள்கிறது மூலியமாக நமக்கு நம்முடைய உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனை கூட பார்த்திங்கன்னா விஞ்ஞான ரீதியாக கூட என்ன சொல்கிறாங்க, உப்பு தண்ணியில் குளிச்சிங்க அப்படின்னா உடம்புல இருக்க அந்த வேர்வை துவாரங்களில் இருக்கிற அழுக்குகள்லாம் போகும். இந்த கை கால் வலியிலலாம் பார்த்திங்கன்னா மசாஜ் பண்ணும்போது உப்பு தண்ணி போட்டு தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள் இந்த உப்பு குளியலில் இருக்குது. இந்த உப்பு குளியலுக்கு கண்டிப்பாக கல் உப்பு தான் நம்ம பயன்படுத்தணும். இந்த பேக்கெட்டில் வரக்கூடிய தூள் உப்பை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கெமிக்கல்லாம் கலந்துருப்பாங்க. அதனால் அந்த கல் உப்பை வாங்கி அதை பயன்படுத்துங்க.
குளிக்கும் போது எப்போவுமே பார்த்திங்கன்னா நேரடியாக தலைக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது. கால்லேருந்து படிப்படியாக கால், முட்டி, இடுப்பு, அதுக்கப்புறம் கடைசியாக தலை, இப்படி தான் குளிக்கணும்னு முறை இருக்குது. இப்போது உப்பு குளியலுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் தினந்தோறும் குளிக்கக்கூடிய ஒரு பக்கெட்டில் இரண்டு கைப்பிடி கல் உப்பு போட்டுங்க. இதை நல்லா கரைச்சிட்டு பார்த்தீங்கன்னா தலைக்கு ஊற்றி நீங்கள் குளிக்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமையில வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து இந்த மாதிரி குளிக்கிறது நல்லது. ஆண்களாக இருந்தாங்கன்னா சனிக்கிழமை உப்பு குளியல் பண்ணுங்கள், மாற்றி பண்ணக்கூடாது. அதே மாதிரி தலையில் ஊற்றும் போது ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை மூன்று முறை மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் தலையில் ஊற்றுங்க. இப்போ அது என்ன மந்திரம்னு பார்க்கலாம். சகல எதிர்மறை சக்திகளும் நசி மசி நசி மசி நசி மசி, இந்த மாதிரி மூணு வாட்டி சொல்லிவிட்டு தலையில் ஊற்றிடுங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி உப்பில் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா பிசு பிசுன்னு இருக்க மாதிரி தோணும். அந்த மாதிரி இருந்தால் கடைசியாக நல்ல தண்ணி போட்டு ஒரு வாட்டி குளிச்சிக்கோங்க, ஒன்றும் தவறு கிடையாது. இந்த உப்பு குளியலை பெரியவர்கள், சிறியவர்கள், ஆண் பெண் எல்லாருமே நம்ம பயன்படுத்தலாம். சிறு காயங்கள் இருந்தாங்கன்னா அவங்க மட்டும் பயன்படுத்துகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா காயத்து மேலே படும்போது அதிகமான எரிச்சல் இருக்கும். காயம் சரியான பிறகு நம்ம அந்த மாதிரி உப்பு குளியல் பண்ணிக்கலாம். இந்த உப்பு குளியலை வாரத்திற்கு ஒரு முறை பண்ணுங்கள். முடியாதவங்க மாதத்துக்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா மூன்று மாதத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக செய்யுங்க. இதுவுமே முடியல அப்படின்னா ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கடல் குளிச்சுட்டு வாங்க. இப்படி செய்கிற மூலிமா என்ன ஆகும் கேட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, சோம்பல் இதெல்லாமே போயிடும். இந்த துர்சக்திகள்னு சொன்னால் அந்த பில்லி சூனியம் மட்டுமே கிடையாது. இந்த மாதிரி நம்ம சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடியது, ஒரு காரியம் பார்த்திங்கன்னா நிறைவேறாமல் இருக்கிறது, நம்மளே பார்த்திங்கன்னா அப்புறம் பண்ணலாம்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இருக்கிற எண்ணங்கள் இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நீங்கும். கண் திருஷ்டி மிக முக்கியமானது. என்ன கேட்டிங்கன்னா அடுத்தவங்களோட நம்மளுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுவாங்க. அது அப்படியே பார்த்திங்கன்னா நாளடைவில் கண் திருஷ்டி ஆகிடும் இல்லையா? அந்த கண் திருஷ்டிலாம் போகிறதுக்கு கண்டிப்பாக இந்த முறையை நீங்கள் பின்பற்றுங்க. அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தினந்தோறும் நீங்கள் குளிக்கும் போது கொஞ்சோண்டு பசு தயிரை கொஞ்சம் உடம்புல தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் குளிச்சிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தரித்திரம் வந்து பார்த்திங்கன்னா விலகிடும். அதே மாதிரி குளித்த உடனேயே நம்ம என்ன பண்ணுவோம்னா தலையையோ முகத்தையோ துவட்டக்கூடாது. என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லோரும் குளித்த பிறகு மூதேவி ஸ்ரீதேவியும் பார்த்திங்கன்னா யார் முதல்ல போகிறது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மூதேவி யார் முதல்ல துடைக்கிறாங்களோ அவங்க போய் உட்காருவாங்க. அப்போது நம்ம முதுகை துடைக்கணும். முதுகை துடைச்சாதான் மூதேவியானவள் முதுகில் உட்காந்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலையோ இல்லை முகத்தையோ துடைச்சிங்கன்னா ஸ்ரீதேவியானவள் அங்கேருந்து உட்காந்துருவாங்க. முதல்ல நம்ம முகத்தை துடைச்சோம் அப்படின்னா மூதேவி உட்காந்துச்சுன்னா என்ன ஆகும்னா நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் இதுவாகுது, நம்மளை பார்த்துட்டு போனாலே ஏதாவது பிரச்சனைகள் வரும், அந்த மாதிரியான பேர் வரும். அதனால் முதல்ல எடுத்தோன்னே குளித்தோன்னே முதுகை துடைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முகத்தையும் தலையும் துடைக்கணும். இது போல் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்யும் போது பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் பெரிய ஒரு மாற்றத்தையே நம்ம உணர முடியும். இதுக்கு நீங்கள் போய் எங்கேயும் இவ்வளோ பெருசு பண்ணணும், ஒரு ஆன்மீக பெரியவரை பார்த்துட்டு இப்படி செய்யணும் அப்படிலாம் கிடையாது. இதை நீங்கள் செஞ்சு பார்த்தாலே உங்களுக்கு மாற்றம் இருக்கும். இப்போவே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் நம்ம கண்கண்ட முறை, காலங்காலமாக செஞ்சுட்டு வந்தால் மறந்து போன முறை. இதை நம்ம மறுபடியும் இப்போ செய்யணும். இந்த முறையை உங்களோட நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். நன்றி. திருச்சிற்றம்பலம்.